THANU SCIENCE உங்களை வரவேற்கின்றது. இந்த காணொளியில் நாம் காண இருப்பது பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் பதிமூன்று உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் என்ற பாடத்தில் உள்ள அனைத்து ஒரு மதிப்பெண் வினாக்களின் விடைகள். முதல் பகுதி, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கேள்வி எண் ஒன்று, அட்டையில் இடப்பெயர்ச்சி டேஷ் மூலம் நடைபெறுகிறது. தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல். இ என்பது சரியான தெரிவு. அடுத்து இரண்டாவது, அட்டையின் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. மெட்டாமியர்கள் அல்லது சோமைட்டுகள். ஆ என்பது சரியான தெரிவு. அடுத்து மூன்றாவது, அட்டையின் தொண்டைப்புற நரம்புத்திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? நரம்பு மண்டலம். ஆ என்பது சரியான தெரிவு. கேள்வி எண் நான்கு, அட்டையின் மூளை இதற்கு மேலே உள்ளது. தொண்டை. இ என்பது சரியான தெரிவு. ஐந்தாவது, அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை முப்பத்து மூன்று. ஆ என்பது சரியான தெரிவு. அடுத்து ஆறாவது, பாலூட்டிகள் டேஷ் விலங்குகள். வெப்ப இரத்த விலங்குகள். ஆ என்பது சரியான தெரிவு. அடுத்து ஏழாவது, இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் விவிபேரஸ். ஆ என்பது சரியான தெரிவு. அடுத்த பகுதி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் ஒன்று, டேஷ் கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. கடைசி ஏழு அல்லது இறுதி ஏழு எனவும் எழுதலாம். இரண்டாவது, ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது டேஷ் பல்லமைப்பு எனப்படும். இருமுறை தோன்றும் பல்லமைப்பு எனப்படும். மூன்றாவது, அட்டையின் முன் முனையிலுள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஷ் எனப்படும். முன் ஒட்டுறிஞ்சி எனப்படும். நான்காவது, இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. சாங்கி வோரஸ். ஐந்தாவது, டேஷ் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருள்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. சிறுநீரக நெஃப்ரான்கள். அடுத்து ஆறாவது, முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு இணைகள். அடுத்த பகுதி, மூன்றாவது பகுதி, சரியா தவறா என கண்டறிக. தவறான கூற்றை சரியானதாக மாற்றுக. முதல் கூற்று, இரத்தம் உறைவதை தடுக்கும் ஹிபாரின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. தவறு. ஹிபாரின் என்பதற்கு பதிலாக தவறு. ஹிபாரின் என்பதற்கு பதிலாக ஹிருடின் என எழுத வேண்டும். அடுத்து இரண்டாவது, விந்து நாளம் அண்டம் வெளி செலுத்தப்படுவதில் பங்கேற்கிறது. தவறு.
இங்கு அண்டத்திற்கு பதிலாக விந்து செல்கள் எழுத வேண்டும். விந்து செல்கள். அடுத்து மூன்றாவது, முயலின் முன்கடவாய் பற்களுக்கும் பின்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டிமா எனப்படும். இதுவும் தவறு. இங்கு பின் கடவாய் பற்கள் என வருதல் கூடாது. முன்கடவாய் பற்களுக்கும் வெட்டு பற்களுக்கும், எனவே முன்கடவாய் பற்கள் இந்த பின்கடவாய் பற்களுக்கு பதிலாக வெட்டு பற்கள் என குறிப்பிட வேண்டும். வெட்டு பற்களுக்கும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயஸ்டிமா எனப்படும். நான்காவது, முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்போரா குவாட்ரிஜெமினா என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. தவறு. கார்போரா குவாட்ரிஜெமினா என்பதற்கு பதில் கார்பஸ் கலோசம் என குறிப்பிட வேண்டும். கார்பஸ் கலோசம். அடுத்த பகுதி நான்காவது பகுதி பொருத்துக. களம் ஒன்றை களம் இரண்டு மற்றும் மூன்றுடன் சரியாக பொருத்தி விடையை தனியே எழுதுக. இங்கு உறுப்புகள் சூழ்ந்துள்ள ஜவ்வு அமைவிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் பொருத்தப் போகிறோம். மூளை சூழ்ந்துள்ள ஜவ்வு, மூளை உறைகள் இவை அமைந்துள்ள இடம் மண்டையோட்டு குழி. சிறுநீரகம் சூழ்ந்துள்ள ஜவ்வு கேப்சூல் இவை அமைந்துள்ள இடம் வயிற்றறை. இதயம் சூழ்ந்துள்ள ஜவ்வு பெரிகார்டியம் அமைந்துள்ள இடம் மீடியாஸ்டினம். நுரையீரல் சூழ்ந்துள்ள ஜவ்வு புளூரா இவை அமைந்துள்ள இடம் மார்பறை. நன்றி மாணவர்களே.